நடிகையும் மக்கள் நீதி மய்யம் கட்சியில் செயல்பட்டு வந்தவருமான வினோதினி மையத்திலிருந்து மிகுந்த வருத்தத்துடன் வெளியேறுவதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அரசியல் பெரிய கடல், அதில் முத்தெடுத்து மக்களுக்கு சேர்க்க தனிப்பட்ட நபரால் ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் செய்ய தேவை. எண்ணம், சிந்தனை, செயல், பணம். என்னிடம் எண்ணமும் சிந்தனையும் மட்டுமே உள்ளது என்பதை காலம் புரிய வைத்திருக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். தங்கம் விலை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு சவரன் ரூபாய் அறுபதாயிரத்தை தாண்டி வரலாறு காணாத உச்சத்தை பதிவு செய்தது. இந்த வாரத்தில் நேற்றும் சவரனுக்கு ரூபாய் அறுநூத்தி எண்பது உயர்ந்து சவரன் ரூபாய் அறுபதாயிரத்தி எழுநூத்தி அறுபதுக்கு விற்பனையானது. இந்நிலையில் இன்றும் தங்கம் விலை கிராமுக்கு பதினைந்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூத்தி பத்துக்கும் சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் அறுபதாயிரத்தி எண்ணூத்தி எண்பதுக்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை பாந்திராவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வரும் பிரபல இந்தி நடிகர் சாயிஃப் அலிகான் வீட்டில் நடந்த கொள்ளை முயற்சியில் ஆறு முறை கத்தியால் குத்தப்பட்டார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் அறுவை சிகிச்சை பின்னர் வீடு திரும்பினார். இந்நிலையில் சாயிஃப் அலிகான், கரீனா கபூர் கான் தங்கள் மகன்களான தைமூர் அலிகான் மற்றும் ஷஹாங்கீர் அலிகானை போட்டோ எடுப்பதை தவிர்க்குமாறு புகைப்படக்காரர்களை வலியுறுத்தியுள்ளார். மவுனி அமாவாசையை முன்னிட்டு புனித நீரோடுவதற்காக லட்சக்கணக்கான யாத்திரிகர்கள் நேற்று அதிகாலை மகா கும்ப மேளாவின் சங்கமம் பகுதியில் குவிந்தனர். ஒரே நேரத்தில் அதிக எண்ணிக்கையில் யாத்திரிகர்கள் வருகை தந்ததை அடுத்து கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பது பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என்று யூபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் வாஷிங்டன் டிசியில் சிறிய ரக பயணிகள் விமானமும் ஹெலிகாப்டரும் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளானது. விமான விபத்து நிகழ்ந்த இடத்திற்கு மீட்பு படையினர் விரைந்துள்ளனர். இந்த விமான விபத்தை அடுத்து ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தில் அனைத்து விமானங்களின் புறப்பாடுகளும் தரையிறக்கங்களும் நிறுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிரியா நாட்டின் இடைக்கால அதிபரான முன்னாள் கிளர்ச்சியாளர் குழுவின் தலைவர் அகமது அல் ஷரா நியமிக்கப்பட்டுள்ளார். இதனை இடைக்கால அரசாங்கத்தின் ராணுவ நடவடிக்கை துறை செய்தி தொடர்பாளர் கர்னல் ஹசன் அப்துல் கானி அறிவித்துள்ளார். இலங்கைக்கு சென்றுள்ள ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணி இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடுகிறது. இதன்படி ஆஸ்திரேலியா இலங்கை அணிகள் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி சுழற்பந்து வீச்சுக்கு உகந்த காலை மைதானத்தில் நேற்று தொடங்கியது. இலங்கைக்கு எதிரான முதலாவது டெஸ்டில் கவாஜா ஸ்மித்தின் சதத்தால் ஆஸ்திரேலியா அணி முதல் நாள் முடிவில் முன்னூற்றி முப்பது ரன்கள் குவித்துள்ளது.